வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு திருநெல்வேலியில் ஒரு செய்தி பரவிக் கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், திருநெல்வேலி டவுனில் வெங்கடேஷ் என்பவர் ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருக்கிறார். அவரை இன்று காலை திருநெல்வேலி மேயரின் டிரைவர் மற்றும் சகாக்கள் தாக்கி அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு தற்பொழுது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக ஒரு தகவல் உலாவிக் கொண்டிருக்கிறது. இதன் உண்மைத்தன்மை என்ன என்று நாம் நேரடியாக களத்திற்கு சென்று சம்பந்தப்பட்ட இரு நபர்களிடம் விசாரணை செய்தோம். அதற்கும் மேலாக சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரித்த பொழுது நடந்தது என்னவென்றால், மதிப்பிற்குரிய திருநெல்வேலி மேயர் அவர்கள் மரக்கன்று நடும் விழாவில் கலந்து கொண்டிருக்கும் பொழுது மேயரின் உதவியாளருக்கு மேயரின் வாகனம் இடைஞ்சலாக இருக்கிறது, கொஞ்சம் நகர்த்திவிட வேண்டும் என்று செல்போனில் அழைப்பு வந்திருக்கிறது. அதன் பெயரில் டிரைவர் வண்டியை சிறிது தூரம் நகர்த்தி விடுவதற்காக சென்றிருக்கிறார். அந்த இடத்தில் சம்பந்தப்பட்ட ஆட்டோ நபர் வெங்கடேஷ் நின்று கொண்டு மேயரின் டிரைவரிடம் தகாத வார்த்தையில் பேசி வம்பிழுத்திருக்கிறார் என்று அங்குள்ள அக்கம் பக்கத்தினர் தெரிவிக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் மரக்கன்று நடும் விழாவை முடித்துவிட்டு மேயர் மற்றும் அவர் உதவியாளர்கள் திரும்பி வாகனத்தின் பக்கம் வந்தார்கள். அப்பொழுது மேயரையும் தகாத வார்த்தையில் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மேயரின் உதவியாளர் மற்றும் அவரது நலம் விரும்பிகள் எதற்காக இப்படி மேயரை பேசுகிறீர்கள், அவர் எந்த வம்பு தும்புக்கும் செல்ல மாட்டாரே என்று கேட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சம்பந்தப்பட்ட வெங்கடேஷ் அவர்களின் ஆட்டோவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் புகைப்படம் இருப்பதால் வேண்டுமென்றே பிரச்சனை இழுப்பது போல் தோன்றுகிறது என்று அங்கு இருக்கும் வயதான மூதாட்டிகள் மற்றும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். பின்னர் மேயர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் சம்பந்தப்பட்ட நபர் வெங்கடேஷ் காவல்துறையினரால் அழைத்து சென்று காவல் நிலையத்தில் வைத்ததாகவும், மேயர் தனக்கு அரசு விழாவில் கலந்து கொள்ள வேண்டி இருப்பதால் பின்பு வந்து புகார் அளிப்பதாக சொல்லிவிட்டு அரசு சம்பந்தப்பட்ட விழாவிற்கு சென்று பின் காவல் நிலையம் திரும்பிய பொழுது சம்பந்தப்பட்ட நபர் வெங்கடேஷ் அவர்கள் காவல் நிலையத்தில் இல்லை. என்னவென்று விசாரித்தால் தரைக்குறைவாக விமர்சிப்பதும் நல்ல பண்பல்ல என்று அரசியல் முதிர்வு தெரிந்த பெரியோர்கள் கூறுகிறார்கள். அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருப்பதாகவும் அதன் காரணமாக அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்தது. பொதுவாகவே தன் சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக பொது வாழ்க்கையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக இருக்கும் நபரை கொச்சையாக பேசுவதும், இந்த விஷயத்தில் காவல்துறை சரியாக செயல்பட்டு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.